நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். தங்க நகைக்கடன் யாரெல்லாம் பெற்றிருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை ரிசர்வ் வங்கி இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பட்டனை தட்டி விட்டு ஹைப் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தங்க நகை கடன் அப்படின்றது அனைத்து மக்களாலுமே பரவலாக வந்துட்டு நகை வங்கிகளில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு வந்து பணமாக பெறப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது வங்கிகள் மட்டும் இல்லாமல் பிரைவேட் செக்டார்ஸ்லையும் வந்துட்டு, அதாவது மார்வாடி கடைகள்னு சொல்லக்கூடிய இந்த பிரைவேட் செக்டார்ஸ்லையும் வந்துட்டு நகை அடகு அப்படின்றது வைக்கப்படுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா மிக அதிக வட்டிக்கும் வந்து வைக்கப்பட்டு நகை கடன் அப்படின்றது பெறப்பட்டு வந்துட்டு இருக்கு. எதனால மார்வாடி கடையில் வைக்கிறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா ஒரு பவுனுக்கு கீழே இருக்கக்கூடிய நகைகளை வங்கியில் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து மார்வாடி கடைகளில் வந்து வைக்குவாங்க. அதில் வட்டியுமே அதிகம். மக்கள் வந்துட்டு வங்கியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டார்ஸாக இருக்கட்டும், இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு பணம் அப்படின்றது பெறது அதிகம் தங்க நகை கடன் வைத்து. ஆனால் அதை மறுபடியும் திரும்பி பெறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம், தங்க நகை கடனை பெற்றுக்கொள்றது அப்படின்றது. ஸோ இதற்காக தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய வங்கிகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு தங்க நகை கடன் வச்சு பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் வந்துட்டு அந்த டேட் வரும்போது அவங்களால செலுத்த முடியாமல் போயிடுது. இதனால வங்கிகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க தங்க நகையை வந்து பெற்றுக்கலை அப்படின்னா மறுபடியும் அதை வந்து ஏலம் அப்படின்றத விட்டுருவாங்க. இந்த ஏலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வங்கிகளே அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிட்டோ இல்லை பர்சனல் யூஸ்க்கோ வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதா நிறைய வந்து புகார்கள் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட போனதுனால இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் 30க்கு பிறகு அனைத்து வங்கிகளுமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, வங்கியில் வந்துட்டு கம்பல்சரி இஎம்ஐ ஆப்ஷனில் வந்துட்டு தங்க நகை கடன் செலுத்துவதற்கான அந்த சேவைகளை கொண்டு வரணும் அப்படின்னும், இந்த இஎம்ஐ வந்துட்டு நீங்கள் வாடிக்கையாளர்கிட்டே எப்போ வந்து உங்களோட தங்க நகையை வந்து பெற்றுக்கொள்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு அதற்கான இஎம்ஐ ஒரு அமௌண்ட்டை பர்டிகுலர் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி பர்டிகுலர் மந்த்துக்குள்ளாரையே கம்ப்ளீட் பண்ணி அவங்க தங்க நகை கடனை பெற்றுக்கிற மாதிரி சேவைகளை வந்து வழங்கணும் அப்படின்னு மஸ்ட் ஆர்பிஐ அனைத்து வங்கிகிட்டையுமே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில நபர்கள் வந்து ஒரு தங்க நகை கடன் அப்படின்றது வாங்கிட்டே இருப்பாங்க, மறுபடியும் அதை வந்து பெற்றுக்கொள்ளவே மாட்டாங்க தங்க நகைகளை. ஸோ இதற்காக இன்னொரு ஒரு முக்கியமான முடிவையும் எடுத்திருக்காங்க ஆர்பிஐ. அதாவது அவங்க வந்து personal loan, home loan, car loans இந்த மாதிரி எந்த வகையான லோன் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களோட அந்த தங்க நகை கடன் எவ்வளோ இருக்கோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வந்து அந்த லோன்ஸ் அப்படின்றத இதற்கு மேலே வழங்கணும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ முக்கிய முடிவுகளாக ஆர்பிஐ எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தங்க நகைக்கடன் முடிவுகள், திடீர் அறிவிப்புகள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அண்ட் கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.